Hi friends, welcome to Indhu's Kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக ஒரு சூப்பர் டேஸ்டியான ellu poorana kozhukattai ரொம்ப ரொம்ப softஆக விரிசலே இல்லாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கிறதுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேனில் ஒன்றே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு இடியப்ப மாவு இல்லை கொழுக்கட்டை மாவுக்கு ஒன்றே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நம்மளுக்கு அந்த மாவு வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும், ரொம்ப சீக்கிரமாக காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரும்போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மைதாவை ஒரு கால் கப் அளவு தண்ணியில் கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்க்கும்போது நம்மளுக்கு கொழுக்கட்டை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி இது நல்லா கொதித்து வரும்போது இது கூட ஒரு கப் அளவு கொழுக்கட்டை மாவு இல்லைன்னா இடியப்ப மாவு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களோட கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. உங்களோட கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துருக்கணும். இது தனியாக இருக்கட்டும். அடுத்தது பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் கால் கப் அளவு கருப்பு எள் வெள்ளை எள் ரெண்டுமே சேர்த்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் தனியாகவே கருப்பு எள் இல்லைன்னா தனியாகவே வெள்ளை எள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எள் வந்து லோ ஹீட்டில் வச்சு நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும் போது இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கேன். இதை வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இது கூட ரெண்டு ஏலக்காய், கால் கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் தண்ணி எதுவுமே சேர்க்காம லைட்டாக பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மூணு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிருந்தா சரியாக இருக்கும். இப்போ இது கூட லாஸ்ட்டாக கால் கப் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். இதையும் பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு முறை நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பூரணம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதையும் தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழை இலை இல்லைன்னா ஒரு பட்டர் ஷீட், அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்துக்கலாம். நெய் நல்லா தடவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மேல் மாவில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி சின்ன சைஸ் உருண்டையாக உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கிற மாவை அப்படியே வச்சுட்டு இது மேலே வந்து ஒரு பட்டர் ஷீட், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பர் இல்லைன்னா ஒரு வாழை இலை எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை இந்த மாதிரி மேலே வச்சு லைட்டாக தட்டிட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற பொட்டேட்டோ மேஷர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணி நல்லா அழுத்தி விட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மேஷர் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி சின்ன கிண்ணம் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டீங்கன்னாலும் பர்ஃபெக்டான ரவுண்ட் ஷேப் ஈஸியாக கிடைக்கும்.
இப்போ நம்ம இந்த பேப்பரை மேலே இருக்கிற பட்டர் பேப்பர் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ரொம்பவே கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கிற எள்ளு பூரணத்தை இந்த மாதிரி லைட்டாக தட்டிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஓவல் ஷேப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறமா லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். இதை இந்த வாழை இலையை அப்படியே மூடி விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு பாருங்கள் ஷேப் கிடச்சிருச்சு. இன்னமுமே நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ஷேப் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சு இந்த கார்னரை அழுத்தி விட்டீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவெல்லாம் வந்துடும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம அந்த கார்னர்ஸ் எல்லாத்தையும் லைட்டாக அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா வெளியில் வராமல் இருக்கும் பூரணம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக இட்லி பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து சூடுபடுத்திக்கோங்க. தண்ணி சூடானதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருக்கிற கொழுக்கட்டை வச்சு மீடியம் ஹீட்டில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா மேலே ஷைனிங்காக இருக்குது. அப்போனா இது வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பர் டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். விரிசல் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான கொழுக்கட்டை செய்யலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.